அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் பி இளங்கோவன் அவர்கள். டாக்டர் இளங்கோவன் அவர்கள் கோவையை சார்ந்தவர். தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையில் கூடுதல் இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி ஆவார். தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் நமது குழுவின் மூத்த உறுப்பினர் திரு கந்தசாமி அவர்களை தனது கருத்துக்களை தெரிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம் அனைவருக்குமே தெரியும், சிறு வயதிலிருந்தே நமது வெங்காயத்துக்கு மருத்துவ குணங்கள் இருப்பது என்பது பொதுவாக அனைவருமே இது அறிந்த உண்மை. சிறு வயதிலே எனக்கு தெரிந்து சின்ன சின்ன கொப்பளங்கள் கொப்பளங்கள் வந்தால் கூட அதன் மீது வெங்காய பத்து வைப்பார்கள். பெரிய அம்மை வந்தால் அந்த கழுத்துல மாலை போல வெங்காயத்தை சுற்றி சுற்றியும் வேப்பலை வைப்பார்கள். அதன் பிறகு வெங்காயத்தை மாலையாக போட்டிருப்பார்கள். இதில் எனக்கு எனக்கே அப்படி அனுபவம் உண்டு. எனக்கே பெரியம்மை வந்த பொழுது சிற்ற சிறு வயதிலே வெங்காயத்தை கழுத்திலே மாலை போல போட்டு பல நாட்கள் அப்படி இருந்து என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வெங்காயத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மருத்துவ ஆஹ் நோயை தீர்க்கும் மருத்துவ ஆற்றல் உண்டு என்பதை சிறு வயதிலிருந்தே பொதுவாக எல்லோரும் அறிந்த ஒன்று. மேற்கொண்டு இவர் கூறிய விஞ்ஞான உண்மைகளில் நாம் தெரிந்து கொண்டதை விட இன்னும் மிக சிறப்பான உண்மைகளை அவர் இன்று எடுத்துரைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த வெங்காயம் என்பது குறிப்பாக நமது பாரத மக்களின் வாழ்க்கையிலே அன்றாடம் மறக்க முடியாத ஒரு உணவு என்றால் அது வெங்காயம். வெங்காயம் இல்லாமல் யாருமே உணவு உட்கொள்வது இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு மூன்று வேளைகளிலுமே வெங்காயம் இல்லாமல் உணவு நம் உணவு பாதைக்குள்ளே செல்லாது என்பது நான் கண்ட அப்சர்வேஷன்.
நன்றி திரு கந்தசாமி சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு, இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. ஓகே,
அதாவது அம்மை வந்துச்சுனாக்கா அது பயங்கர பாடி ஹீட் ஆயிரும் சார். அப்ப விடாம டெசர்ட்ரி மாதிரி போகும் சார். அம்மை பிணியுடைய கழிச்சல்னு சொல்றாங்க சார். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வெங்காயத்தை வந்து நெய்யில வதக்கி கொடுக்கணும் சார். மிக அற்புதமா அந்த ஒரு கூலண்டா வேலை செஞ்சு அந்த நெய்யில வதக்கி கொடுக்குற போது அந்த கழிச்சல் இறங்கிருது. இது தவிர வந்து அந்த கடுப்பும் வந்து வயிற்று கடுப்பு மாதிரி இருக்கும், அது சரியாயிருதுங்க சார். அது சொன்ன பாயிண்ட் அருமையான பாயிண்ட். நிறைய கிராமத்தை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு வெங்காயத்துக்கு அதில் மழை போடுறது வழக்கம் இருக்கு சார். நானும் கேள்விப்பட்டு பார்த்து கிராமத்தை பார்த்துருக்கிறேன். இதோட முக்கியமா இன்னொரு பாயிண்ட் சில விட்டுட்டேன். அது வந்து என்னன்னா, நம்ம வீட்டில் பெயிண்ட் அடிப்போம் இல்லைங்களா, பெயிண்ட் அடிச்ச பிறகு சில நேரம் பயங்கர வாடை அடிக்கும், பெயிண்ட் வாடை. அதுக்கு வந்து எதுவுமே மருந்து கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன ஒரு அதிசயம்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலஞ்சு ட்ரம்ல வந்து வெங்காயத்தை வந்து துண்டு துண்டா நறுக்கி உள்ள போட்டு அது ரூம் வச்சாக்கா அந்த வாசம் வராது சார். வெங்காயம் வந்து வாசம் அது ஏத்துக்குது. இது ஒரு அருமையான ஒரு பொதுவான நன்மை பயன்படும் சமுதாய தேவையான பொருளா இருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து அந்த கால்நடைகளுக்கு கொடுக்கலாங்க சார். கால்நடைகளுக்குள்ள நிறைய வியாதிகளுக்கு வெங்காயத்தை கொடுக்கறது ஒரு மருந்தா இருக்கு சார். நன்றி சார்.
நன்றி நன்றி சார். கூடுதல் தகவல்களுக்கு மிக்க நன்றி சார். நீங்க சொன்ன மாதிரி இந்த வெங்காயத்திற்குன்னோட மாண்புகள்ல அதுவும் சிறந்த ஒரு மாண்பாக கருதப்படுகிறது. அந்த கிருமிகளை, அருகில் உள்ள கிருமிகளை அட்ராக்ட் பண்ணும், அந்த வாசத்தை அட்ராக்ட் பண்ணும், அந்த மாதிரி குணாதிசயங்கள் அதற்கு இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி. அடுத்ததாக திரு தினகர் பாபு அவர்களை அழைக்கிறேன்.
தினபாபு, ராணிப்பேட்டை மாவட்டம் சார். இப்போ வெங்காயத்துல சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். அந்த பெரிய வெங்காயத்துல சிகப்பாக ஒன்று இருக்குது, வெள்ளையாக ஒன்று இருக்குது. எந்த வெங்காயம் சிறப்பானது, மருத்துவ குணங்கள் இணைந்தது? ஆஹ் ரெண்டாவது கொஸ்டின், இப்போ அந்த கிருமிகள்லாம் அழிக்குதுன்னு சொல்றீங்க. ஒரு உடல் ரொம்ப நாளாக இருக்கிறது அந்த கிருமிகள் அழிக்குது. அந்த தன்மைக்கு அந்த அல்லிசின் காரணமா இல்லை அதுக்கு சல்ஃபர் காரணமா? இந்த ரெண்டு கொஸ்டின் சார். நன்றி, வணக்கம்.
அதாவது சார் நல்லா அருமையான கேள்வி கேட்டார் சார். பொதுவாக வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்துல வந்து நான் ஒரு மஞ்சள் வெங்காயத்தை கூட சேர்த்து சொல்லியிருக்கிறேன். நம்ம கண்ணில் பார்க்க முடியல, இங்க வெளி மாநிலங்கள் இருக்குது, வெளிநாடுகள் இருக்குது. அந்த சின்ன வெங்காயம் சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்ம பயன்படுத்துறது தான் மருத்துவங்கள் அதிகமா இருக்குது. அதுக்காண்டி வந்து அந்த வெள்ளை வெங்காயத்தை சத்துன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த மூக்கில் வந்து எரியக்கூடிய அதுக்கு வந்து வெள்ளை வெங்காயத்தை தயார் பண்றாங்க, மரம் தயார் பண்றாங்க. மூக்கில் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் அந்த கந்தக சத்து வந்து அந்த பொதுவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே பூச்சிக்கெல்லாம் வந்து கந்தக சத்து அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து ஒரு இதை வேலை செஞ்சா கூட அந்த அல்லைல் சல்ஃபேட் ரெண்டு இருக்குங்க, பை சல்ஃபேட் டை சல்ஃபேட் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு விதமான பொருட்கள் தான் அது வேலை செய்யுது. சல்ஃபேட் வந்து ஒரு அல்கலைனுமாங்க, அதாவது பிளான்ட் பேஸ்டு சில ரிலீசஸ் வந்து சில இதில் இயற்கையாக இருக்கும். இந்த அல்கலைடு தான் வந்து முக்கியம் வேலை செய்யுது. அந்த ஆயுர்வேதிக்ல வந்து இந்த வெங்காயத்துல வந்து அல்லியம் கோப்பங்கிற மருந்து வச்சிருக்காங்க. அந்த வெள்ளை வெள்ளை வெங்காயத்தை எடுத்துருக்காங்க. அதை ஸோ மருத்துவ குணங்களுக்கு அந்த வெள்ளை வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். நார்மலாக நமக்கு வந்து ப- பல்விதமான நன்மைகளுக்கு இந்த சின்ன வெங்காயம் தான், அது நாட்டு வெங்காயம் சொல்லக்கூடிய வெங்காயத்தை பயன்படுத்தலாம். அதுல முக்கியமா வந்து சில பேருக்கு வந்து முத்திர வெங்காயம் பிடிக்காதுங்க. முத்திர வெங்காயத்தை வந்து சில பேருக்கு உடம்பு ஒத்துக்காதும்பாங்க, வெங்காயம் இதாக இருக்கும்பாங்க. அது வந்து அவங்க வந்து பிஞ்சு வெங்காயத்தை பயன்படுத்தாத ஒரு இது இருக்குது. எதா இருந்தாலுமே சரி, அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தாங்கக்கூடாது. கட் பண்ண வெங்காயத்தை பயன்படுத்திடணும். அப்படி வரும்போது நம்ம உணவுல முடிஞ்ச வரைக்கும் அதை வதக்கி பயன்படுத்தினாலும் சரி, நெய்யோட போட்டு சாப்பிட்டாலும் சரி, அதை வந்து அப்படியே வந்து வேக வச்சு சாப்பிட்டாலும் சரி. இதோட முக்கியமான இந்த இவர் பாக்கியராஜ் சொல்லிட்டு இருப்பார், முருங்கைக்கீரை தான் இருக்கு. அதை விட அற்புதமா வந்து நெய்யில வதக்கி சாப்பிடக்கூடிய மத்தியான உணவுல வந்து வெங்காயத்தை சாப்பிட்டோம்னா அந்த பெண் ஆண்களுக்குரிய அந்த ஒரு ஆண்மை வலிமைகளுக்கு உள்ள ஒரு சக்தியை காம சொல்லி கொடுக்குதுன்னு ஒரு முக்கியமான கருத்து சொல்ல விட்டுட்டேன். அது முக்கியமான பாயிண்ட் சார்.
நன்றி தினகர் பாபு, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு நன்றி. நன்றி திரு டாக்டர் இளங்கோவன், உங்கள் கூடுதல் தகவல்களுக்கு மிக்க நன்றி. அதாவது மூளை வளர்ச்சிக்கு சிறிய வெங்காயம் பயன்படுத்துகிற படுகிறது, வெளிநாடுகள்ல பயன்படுத்தப்படுகிற தகவலை டாக்டர் இளங்கோவன் சொன்னீங்க. வட இந்தியால கூட, வட இந்தியால நாங்க காலேஜ்ல படிக்கும் போதெல்லாம் அங்க உள்ள நண்பர்கள் எல்லாம் வந்து மெஸ்ல சாப்பிடும் போது அந்த பல்ப்ஸ், ஆந்திராக்காரங்க அல்லது நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் அந்த ஆனியன் பல்பை எடுத்து அப்படியே கேட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டா அது மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
சோ அது வந்து ஒரு நல்ல கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த தகவல்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக
இதே மாதிரி சார், இதே மாதிரி திருச்சியில வந்து ஐஎம்டி பயிற்சி வந்துட்டாங்க வந்திருந்தாங்க சார். அவங்க வந்து அஸ்ஸாம்ல வந்திருந்தாங்க சார்.
ஓகே,
பச்சை மிளகா எடுத்து வேக வேகமா கடிச்சு சாப்பிடுறாங்க சார். சாதாரணமா இது சாப்பிடுற மாதிரி, தக்காளி சாப்பிடுற மாதிரி. நமக்கு கிட்ட உட்கார முடியல.
அதான்
சில பேர் அந்த தில்லிஸுடைய பழக்க வழக்கத்துல ஹாட்டா சாப்பிடுறாங்க சார்.
சரி,
அது அற்புதமா இருந்துச்சு.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி சார்.
அடுத்ததாக திரு பொன்ராஜ் அவர்கள் பேச வந்திருக்காங்க. திரு பொன்ராஜ் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர், வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. Sir please, Ponraj sir please, Ponraj sir unmute பண்ணிக்கிங்க. ஓகே, அவரு தயாராக இல்லைன்னு நினைக்கிறேன். எனி அதர் இன்டராக்ஷன், வேற யாரும் கருத்து தெரிவிக்கிறதா இருந்தா தெரிவிக்கலாம். ஓகே சார், அதாவது உடல் உஷ்ணத்தை பொறுத்தவரையில சூட்டை தணிக்கும் தன்மை வெங்காயத்துக்கு உண்டு அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதுலயும் குறிப்பாக சின்ன வெங்காயத்திற்கு அந்த தகுதி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அதுல உள்ள ஏற்றத்தாழ்வுகள், அதாவது சின்ன வெங்காயம் எந்த விஷயங்கள்ல சிறந்தது, பெரிய வெங்காயம் எந்த விஷயங்கள்ல சிறந்தது, அப்படி ஏதாவது தகவல்கள் இருக்குதா சார்?
அதான் சார், சின்ன வெங்காயம் வந்து மருந்து குணங்களுக்காண்டி மெடிசனல் வேல்யூன்னு போனா சின்ன வெங்காயத்தை கட்டி கட்டாயமா பயன்படுத்தி தான் ஆகணும் சார்.
ஓகே
இது பெரிய வெங்காயத்தை வந்து வாட்டர் கண்டென்ட் சொல்லக்கூடிய நீர்ச்சத்து அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வந்து அதில் தன்மை நன்மை இல்லைங்கிறது இல்லை. அது நீர்ச்சத்து அதிகமா உள்ளதுனால வந்து அவருடைய பயன்பாடுகள் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பயன்படுத்துறோம், நம்ம பயன்படுத்துறோம், வேற வழியெல்லாம் பயன்படுத்துறோம். விலை ஏறினா அது போவோம். எப்பவுமே வந்து மக்கள் மத்தியில் எப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் விலை ஏறினா பெரிய பெரிய வெங்காயத்துக்கு அது மாறி மாறி வரும். அதோடைய அந்த உற்பத்தி முறைகள்லேயே பார்த்தா நம்ம ஊருக்குள்ள பம்பினான்னு சொல்லுவோம் சீசன்ல. ஸோ வெங்காய சீசன் கம்மியாக வரும், பெரிய வெங்காயம் தாழ்வு. அது வந்து அந்த பல்வேறு இடங்கள்ல சேமிச்சு வச்சிருப்பாங்க சார். சேமிச்சு வச்ச வெங்காயம் தான் வரும் நமக்கு. நம்ம வந்து வந்து உழவு சேர்ந்த போது எங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சுது, எங்களுக்கு தெரிஞ்சுது. அது வந்து பூனா வெங்காயம்னு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலாக வந்து இந்த பூனாங்கிற வெங்காயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். அது வந்து ஒரு ட்ரவுட்டை தாங்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்கும். என்னோட உற்பத்தி முறைகளே வந்து சின்ன வெங்காயத்துடைய வேலைப்பாடு வேலை கம்மியாக இருக்கும். பெரிய வெங்காயத்துக்கு டியூரேஷன் கூடங்க உற்பத்திக்கு. அது இருந்தாலும் வந்து சத்துன்னு பார்த்தா சின்ன வெங்காயம் தான் அதிகமாக சத்து இருக்கு சார். இந்த நம்ம மருத்துவ குணங்கள் வேணா அதுதான் பயன்படுத்தணும்.
okay
மெடிசன் வேல்யூ வந்து பெரிய வெங்காயத்துக்கு கம்மியாக தான் இருக்கு.
yes yes அதாவது வெஜிடபிள் பர்பஸ் அதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை பயன்படுத்திக்கலாம்.
ஆமா. சாலட் மாதிரி.
மருத்துவ குணம் அப்படின்னு சொன்னா சின்ன வெங்காயத்துக்கு கூடுதலாக இருக்கிறது இல்லையா சார்?
ஆமா. ஆமா.
ஓகே, நன்றி.
கண்டிப்பா. ஆமா சார்.
அதே மாதிரி நான் வந்து நைன்டிஸ்ல நைன்டீன் நைன்டிஸ்ல நான் பரமக்குடியில ஃபார்மர்ஸ் ட்ரைனிங் சென்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
வெள்ளை வெங்காயம் கொஞ்சம் நல்லது. ம்.
அந்த டைம்ல ராஜபாளையம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் எங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் உண்டு.
ஆ.
அங்கெல்லாம் வரும்போது அவங்க வந்து வெங்காயத்தை வந்து இந்த அந்த வயக்காட்டிலேயே கல்லு அடுக்கி கல்லுக்கு மேல பனங் மட்டைகளை போட்டு அதுக்கு மேல கூடாரம் மாதிரி அமைச்சு அதுக்குள்ள வெங்காயங்களை சேமிச்சு வச்சிருப்பாங்க.
ஆஹ.
அந்த வெங்காயம் வந்து ஒரு வருடம், ஒரு பருவம் முதல் ஒரு வருடம் வரைக்கும் பாதுகாக்கப்படும், சேமிக்க சேமித்து வைக்க இயலும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாமா.
இப்படி ஒரு வருஷம் நாம சேமிச்சு வச்சிருக்கும் போது அதோட தன்மை எதுவும் இழப்பு ஏற்படுமா சார்?
அதாவது ச- அதாவது ஸ்டோரேஜ் வெங்காயம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு அது வந்து இப்ப ஈரத்தை வந்து அறுவடை செய்யற போது வ- வளர்ந்து முதிர்ந்ததை எடுத்து அறுவடை பண்ணுவோம்.
ம்
அந்த அழு அந்த தாள் இருக்க வரைக்கும் அது உயிர் சத்து இருக்கும் சார். தாள் தான் கருகிட்டே வந்து தவிர உள்ள போய் சே- இன்னும் சொல்ல போனா அது உள்ள மெச்சூர் ஆகும். அதோடைய சக்திகளும் சேர்க்கப்படும் தவிர அழியறது இல்லை அது.
அழிகிறது.
அந்த ஆண்டு அது தண்ணி பட்டாதான் அதுக்கு வியாதி சார். தண்ணி பட்டா அழுக ஆரம்பிச்சிடும் வெங்காயத்தால. இன்னும் தண்ணி படாம வைப்பாங்க, அதை காத்தோட்டம் வைப்பாங்க. ஈவன் மழை வந்தா கூட அது உடனே காஞ்சிற மாதிரியான சூழல் உண்டாக்குவாங்க. வடிச்சு கீழே போற மாதிரி. அது இப்ப இங்கெல்லாம் வந்து இங்க இப்ப சூலூர் பழம்லாம் படம் நிறைய நாங்க ஸ்கீம்லேயே கொடுத்துக்கிறோம். நான் உடம்புல பார்த்தபோது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இடத்துல வெங்காய பட்டறை போட்டோம். இன்னைக்கு தொடர்ந்து ஸ்கீம் இருக்கு அதுக்கு. அதனால வந்து அந்த மூங்கில் பட்டெல்லாம் போடுவாங்க கீழே போட்டு அது ஏரேஷன் நல்லா வர்ற மாதிரி பண்ணுவாங்க சார். அதனால வந்து நாளாக நாளாக வந்து சேமிப்புல இருக்கிற போது அது தோலோட இருக்குது. நாங்க இங்க சொல்றது கட் பண்ண வெங்காயம் தான் சொன்னாங்க. நல்லா கவனிச்சீங்கன்னா என்னுடைய உரையில போது கட் பண்ணி வச்சிடக்கூடாது, ஏன்னா சத்தெல்லாம் ஆவியா போயிருது பாரி சொல்றோம்.
ம்
அதனால வந்து அந்த முழுசா இருக்க வரைக்கும் சேதனம் கிடையாதுங்க. அது முக்கியமான பாயிண்ட். நல்ல பாயிண்ட் கேட்டீங்க சார். நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
வெங்காயத்தாளுக்கும் வெங்காயத்துக்கும் இந்த கெமிக்கலுடைய வேறுபாடுகள் ஏதாவது இருக்குங்களா?
சார் வெங்காயத்தாள் வந்து பச்சையா இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து மிக அருமையான சத்துள்ள பொருள் சார். அது எல்லா வெளிநாடுகளையும் பயன்படுத்துறாங்க சார். சாலடுக்கு பயன்படுத்துறாங்க, சூப் தயார் பண்றாங்க அதை வச்சு. நம்ம ஊர்லயே வந்து அது கிடைக்குது. அதாவது அந்த வெங்காயத்தாள் வந்து எல்லாம் பச்சை பச்சை நல்லா நீளம் உயரமா இருக்கும், புல்லு மாதிரி ஜஸ்ட் ஒரு கிராமீண மாதிரி பார்த்தா தெரியாது. அது லிலியேசி ஃபேமிலி கூட அதனுடைய ருசி வந்து அருமையா இருக்கும். டேரக்டா பச்சையை சாப்பிடலாம், சாலடு தான் அது சார். அதனால வந்து காய்ஞ்ச பிறகு அது பயன்படுத்துறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்போ நீங்க சொல்ற மாதிரி சார், சத்துன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு பகுதியில ஒரு சத்து இருக்கும் சார். பல்புங்கிறது வந்து ஒரு ஸ்டோரேஜ் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு அதோடைய இனத்தை பெருக்கிறதுக்காக சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு கிட்டங்கி மாதிரி அது பல்பு. அப்போ வந்து அதுல தான் வந்து உயிர் சத்துக்கள் உள்ள ஒரு இதாக இருக்குமே தவிர இலையில வந்து பூரா அந்த வைட்டமின் சத்து ஏ இந்த மாதிரி சில சத்துக்கள் இருக்கும் அதுல முக்கியமா. ஆனா இரண்டையுமே சாப்பிட சாப்பிடுறது நல்லது. நம்ம ஊர்ல பண்பாடு இல்லை, நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல பயன்பாடே இல்லை. அந்த இந்தோனேசியால மாந்தளிர் கூட சட்னி வைக்கிறாங்க, மாந்தளிர் கூட வைக்கிறாங்க, கொய்யா இலை கூட சட்னி வச்சு சாப்பிடுறாங்க சில நாடுகள்ல. ஸோ நம்ம வந்து அந்த சில பழக்க வழக்கங்கள் வந்து நம்ம கொண்டு வரது வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து நான் என்ன சொல்றேன்னா, வீடுகள்லயே இப்ப வீட்டு தோட்டம் வந்துட்டோம், மாடி தோட்டம் வந்துட்டோம், நீங்க வந்து வெர்டிகல் கார்டன் வந்துட்டோம். அதனால நிச்சயமா நாலஞ்சு தொட்டிகள் வச்சு நம்ம வெங்காயத்தை வளர்த்து அதோட தலையை பயன்படுத்தலாம், அதோடைய அந்த தாள்களை பயன்படுத்தலாம். இன்னொரு வெங்காய பூ வந்து அற்புதம் மருந்து சொன்னேன். வெங்காய பூ குழம்பு வைக்கிறாங்களா பயன்படுத்தலாம். பல்வேறு பயன்பாடு அதுக்கும் இருக்கு சார். விதையும் அற்புதமான ஒரு மருந்தா இருக்கனால நம்ம ரெகுலர் யூசேஜ்ல இதெல்லாம் வந்து பயன்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா நம்ம நிறைய பிரச்சனைகள் குறையும். உடல் வியாதிகளே இல்லாம நலமான வாழ்க்கை வாழலாம்னு என்னுடைய கருத்துங்க சார்.
வெங்காயத்துல வந்து மருத்துவ குணத்திற்கும் அந்த பஞ்சன்சிக்கும் தொடர்பு இருக்குதா சார்? பஞ்சன்சியை பொறுத்துதான் அதோட மருத்துவ குணம் அப்படின்னுட்டு சொல்ல முடியுமா?
அது உண்மைதான் சார். அதாவது அந்த அந்த பஞ்சண்டா வரக்கூடியதான் ஆவி மாதிரி சொல்ல வரும் சார். அது அந்த அதான் வந்து சொன்னோம் சார், அல்லைல் சார் சொன்னோம். இதுதான் வந்து நோய் உண்டாக்குற அழிக்கிற சக்தி இருக்கு. இதனாலதான் வந்து அந்த தொண்டையில் கொடுத்தாலும் தொண்டைக்கிட்ட வந்து அதை அமுக்க சொல்றாங்க. அந்த அந்த ஆவி மாதிரி பட சொல்றாங்க. அது ஒரு இது மாதிரி ஜஸ்ட் ரிலீஸ் ஆகும். அது ஜஸ்ட் லைக் ஸ்பான்டேனியஸா எப்படி தம் அடிச்சா புகை வரும், அது மாதிரி வந்து புகை வரும். அதுதான் வந்து சத்துள்ள ஒரு பயன்பாடா இருக்கு. அதனால நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோம். இப்போ தண்ணியில முக்கி வெங்காயத்தை கட் பண்ணி மக்கள் கட் பண்றாங்க. இப்போ அப்போ வந்து அது வரது வாய்ப்பு இல்லை, கண்ணை கண்ணை பாதிக்காது. ஸோ கண்ணுக்கு கண்ணு எரிஞ்சு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி சில இதை பயன்படுத்துறாங்க. நீங்க ரகசியம் வந்து வெங்காயத்தை வந்து டக்குன்னு பார்ப்பாங்க, மெயினான எடுத்துட்டு டக்குன்னு தண்ணியில போட்டு எடுப்பாங்க. அப்போ வந்து அந்த வெளியே விடாது, அது உள்ளே இருக்கும். இது வந்து மக்கள் செய்யற ஒரு நல்ல பழக்கம் தான் சார். அதனால வந்து கண்ணு எரியுதுன்னு சொல்லி வெங்காயத்தை கைவிடக்கூடாதுன்னு என்னுடைய அன்பான கோரிக்கை சார். நன்றி சார்.
நன்றி சார். அடுத்தது திரு கந்தசாமி சார், பிளீஸ்.
இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது வெங்காயம் உரிக்கும் பொழுது கண்களிலே எதற்காக நீர் வருகிறது என்ற ஒரு கேள்விதான்.
அதான் சார், அந்த அது அதாவது அல்கலாய்டு சார். அது அல்லியல் அல்லைல் சல்பேட் அல்கலாய்டு சார். அது ரிலீஸ் ஆகுது உடனே. அது ஆவியா அப்புறம் வாலட்டைல் ஆயில் சொல்லுவாங்க. அது ஆவியாகி போகிற தன்மையுள்ள ஒரு ஆயில் சார். அது அது கண்ணில் பட்ட உடனே அது கண்ணு வந்து ஒரு அந்த நரம்பு தூண்டுது. அது அது வந்து நீர் கொட்ட வைக்கிறது முக்கியமான காரணம் தான். அது வந்து நன்மை செய்யற ஒரு தான். அது கிருமிகள் அழிக்கிற சக்தி இருக்கு அதுக்கு. நன்றி சார். நன்றி சார்.
பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சத்துக்களிலே ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா?
ஆமா,
பெரிய வெங்காயம்
அதான் மருந்துக்கு மருத்துவ குணங்களுக்காக வேணும்னா சின்ன வெங்காயம் சாப்பிடலாம் சார். மருத்துவ குணங்கள் சின்ன வெங்காயம் அதிகமா இருக்கு. ருசி வேணும், சாப்பாடு சேர்க்கணும், இணை உணவு கிடைக்கல, வெளிநாட்டு போனா சின்ன வெங்காயமே கண்ணில் பார்க்க கஷ்டமா இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, ஆனியன் பிளேக்ஸை பயன்படுத்திக்கிறாங்க. அது பெரியவங்க ஆனியன் பிளேக்ஸை பயன்படுத்துறாங்க. இன்னொன்று ஸ்டோரேஜ் வேல்யூ அதிகம் இருக்கு, அதுக்கு தான் இருக்கு. ஆனியன் பிளேக்ஸ் வந்து பெரியவங்க தான் இருக்குது. அதனால நீங்க வேணும்னாலும் வேண்டாம்னாலும் அதான் வந்து உலகம் போல ரீச் ஆக முடியுது. அதனால வெள்ளைக்காரங்க என்ன பண்ணா ஒரே பல்பு தயார் பண்றாங்க. அதே டெவலப்டு வெரைட்டிஸ் இருக்கு சார். வெளிநாட்டுக்கு போனா அந்த ஒரே ஒத்த பல்பு மஞ்சள் வச்சிருக்காங்க. எல்லாம் எல்லோ ஆனியன் அங்கதான் இருக்கு. நம்ம ஊரை விட பெருசா இருக்கு சைஸ் வேற, ஜாயிண்ட் பார் இருக்கு, பல்ப் பார் குள் பார் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. அவங்க அதை பயன்படுத்துறாங்க. நம்ம ஊர்ல வந்து இந்த பிங்க் கலர்ல பயன்படுத்துறோம். நமக்கு எல்லாம் பிங்க்லையும் அந்த எல்லோலையும் சத்து அதிகமா இருக்கிறாங்க வெள்ளை வெங்காயத்தை விட. பொதுவான கணக்கு அது. அந்த ஆன்டோ ஆந்தோசைன் வாங்களே நல்லையா.
எனது அனுபவத்திலே எனது அனுபவத்துல சின்ன வெங்காயம் தான் ருசி அதிகம்.
ம் ஆமா, நமக்கு அது நமக்கு அது சாப்பிட்டு பழகிட்டோம் நம்ம.
நமக்கு சின்ன வெங்காயம் தான் ருசி அதிகம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா அது இனிப்பு இருக்கு.
ஆனா பெரிய வெங்காயத்தை காட்ட சின்ன வெங்காயம் தான் ருசி அதிகம்.
ஆமா, ருசி இல்ல, பாஸ்பரஸ் சத்துலாம் இருக்கு, நிறைய சத்து இருக்கு அதுல.
இருந்தாலுமே அனைவருமே சின்ன வெங்காயம் பயன்படுத்துறாங்க, பெரிய வெங்காயம் பயன்படுத்துறாங்க. இன்னும் அதை ஒன்றும் பெருசா வித்தியாசம் யாரும் காட்டுறது இல்லை.
ஆமா கண்டிப்பா. இல்ல அதான் விலையதான் மக்கள். இல்ல
ரெண்டுமே பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ரெண்டுமே பயன்படுத்தி
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அது இந்த மாதிரி இருக்குது தெரிஞ்சா இன்னும் ஹாப்பியா பயன்படுத்தலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், ஆம்லெட் போட்டு கொடுக்கலாம் டெய்லி. ரொம்ப சத்து அதிகமா இருக்கும் அதுல.
அதாவது கிளாரிங் டிஃபரன்ஸ் இருக்கான்னு கேட்டேன், வேற ஒன்று.
இல்ல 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 சார், கிளாரிங் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆ
வேரியேஷன் வைடா இருக்கு, வைடு வேரியேஷன் இருக்கு அதுல.
வேடு வேரியேஷன் இருக்கு.
ஆமா ஆமா, அல்கலாய்ட்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா, அதுல வந்து வந்து பெரிய ஒன்னும் கண்ணிலே தண்ணி வராது. அது ஒன் ஆஃப் the reason அது மாசம் யூஸ் பண்றதுக்கு.
அது கூட ரெண்டுமே நல்லதுதான், அவ்வளவுதான்.
சரி சார், நன்றி. ஆமா, பேசிக்கலா நல்லதுதான் சார். வேற வழி இல்லைன்னா சாப்பிடலாம்.
ரெண்டுமே சாப்பிட்றது நல்லதுதான்.
ஆமா ஆமா, சரிங்க சார்.
நன்றி நன்றி.
நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.
ஸோ இந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல தகவலை தாங்கி வந்த ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருந்தது. அதிக தகவல்கள் வெங்காயம் பற்றி, ஒரு தனி பயிரை பற்றி அதிக தகவல்கள் இன்று தெரியப்பட்டன, அறியப்பட்டன. இந்த தகவலை நமக்கு சிறப்பாக வழங்கிய டாக்டர் இளங்கோவன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது இன்றைக்கு தான் நிறைய பேருக்கு தெரியும்.
நன்றி சார்.
நாம வந்து வெங்காயம் சத்துள்ளது அப்படிங்கிறது தெரியும், அதோட சில பயன்பாடுகள் தெரியும். ஆனா இன்றைக்கு நாம பார்க்கும்போது பல கருத்துக்கள், பல தகவல்கள் வெங்காயத்தை பற்றி பல தகவல்கள். பொதுவாக வெங்காயம் டேய் ஒரு அவன் ஒரு வெங்காயம் அப்படின்னுட்டு சொல்லுவோம். அதாவது ஒரு ஒன்றுக்கும் உதவா கரை அப்படின்னா தான் நாம அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம்.
<laughs>
ஆனா அந்த வெங்காயத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற தகவலை இன்று நமக்கு தெளிவாக வழங்கிய டாக்டர் இளங்கோவன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில்
நான் கேட்டேன்.
ம்.
பங்கு பெற்ற பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் தெரிவித்த அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நான்காம் தேதி அன்று சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி சார். Thanks sir. நன்றி சார்.